சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால். பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை.
Welcome to IPS Finance. Nifty யை பொறுத்த வரைக்கும் 32 புள்ளிகள் அதிகரித்து 24,773ல முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 76 புள்ளிகள் அதிகரித்து 80,787ல முடிவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்டையும் பேசலாம். அதே மாதிரி Support Resistance level இந்த வாரம் எப்படி இருக்குங்கிறத ரெஜி தாமஸ் சார்கிட்டையும் பேசி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், நீங்க மார்க்கெட்டை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி போன வாரம் தான் ஆல் டைம் ஹை தொட்டுச்சு கோல்டு.
ஆமா,
இந்த வாரமும் கோல்டு இன்னைக்கு ஆல் டைம் ஹையை தொட்டிருக்கு.
கரெக்டா.
மங்களகரமா தங்கத்திலிருந்து ஆரம்பிக்கலாம் சார். ஏன் சார் தொடர்ந்து உச்சத்தை தொட்டுக்கிட்டே இருக்கு கோல்டு?
$3600 தாண்டி இருக்கு கோல்டு இன்னைக்கு. $3615 அப்படின்னு இன்னைக்கு இருக்கிறத பாக்குறேன். சர்வதேச சந்தையில ஒரு ட்ராய் அவுன்ஸுக்கு 3615ங்கிறது நீங்க பணவீக்கத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணாம பாயிண்ட் டு பாயிண்ட் பார்த்தா இது ஆல் டைம் ஹை. ஏன்னா 1980ல இருந்து $800னா அதனுடைய மதிப்பு இன்னைக்கு வேற, அதை நம்ம பார்க்க முடியாது. இதுல பாத்தீங்கன்னா வந்து இந்த டிசம்பர் மாதம், போன வருஷம் டிசம்பர் மாதம் 2024ல இருந்தது $2500 கீழே. அங்கிருந்து இப்ப $3600 தாண்டி இருக்கு. 2500 இருந்து 3600ங்கிறது வந்து 40% விலை ஏற்றம். அது மட்டுமல்ல, இந்த நடப்பு நிதியாண்டினுடைய துவக்கம் எடுத்தீங்கன்னா ஏப்ரல் மாசத்துல அது இருந்த விலையை விட 3000 கீழே இருந்தது. அதுல இருந்து 20% ஏற்றம். இந்த ஒரு 5 மாதத்துக்குள்ள 20% ஆதாயத்தை கொடுத்திருக்கு. இந்த 8 மாதங்கள்ல அல்லது 9 மாதங்கள்ல 40% அதிகரிச்சிருக்கிறத பார்க்க முடிகிறது தங்கம். அது மட்டுமல்ல, வெள்ளி இந்த வருஷம் ஏப்ரல் மாசம் பாத்தீங்கன்னா $30 கீழே இருந்தது, $29.75 இருந்தது. இப்ப $40 தாண்டி இருக்கு. இந்த 5-5.5 மாதங்கள்ல 30% ஏற்றம். இது எல்லாத்துக்குமே காரணம் அமெரிக்காவினுடைய நிச்சயமற்ற தன்மை, அவங்களுடைய ஆட்டிடியூட். நான் வரி விதிப்புன்னு கூட சொல்ல மாட்டேன். இந்த வரி விதிப்பு தான் அடுத்த 10 வருஷத்துக்கு இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மற்ற நாடுகள் தங்களை தாங்களே தயார் செய்து கொள்வார்கள், வேறு சந்தையை நோக்கி போவார்கள், அல்லது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வாங்குறவங்க அதுக்கு தயாராவாங்க. இது ரெண்டும் இல்லாமல் ஒரு நிச்சயமற்ற தன்மையை இருக்குதுங்கிறது வந்து அதனால டாலரை விட்டு நகர்ந்து தங்கம் வெள்ளி இதை நோக்கி தனிநபர்கள் அல்ல, பெரும் அரசுகளை நகர துவங்கி இருப்பதுதான் இதற்கான முக்கியமான காரணம். இது எப்ப நிற்கும்னா ஒரு ஸ்திரத்தன்மை வரும் பொழுதுதான். ஸ்திரத்தன்மைனா எப்போதுமே ஸ்திரத்தன்மைங்கிறது சந்தையில் இருக்காது. பட் இவ்வளவு ஒரு அதீத ஏற்ற இறக்கங்கள், அதீத நிச்சயமற்ற தன்மை அப்படிங்கிறது மாறி ஒரு பை அண்ட் லார்ஜ் ஒரு ஸ்டெபிலிட்டி வரும் பொழுது இது வந்து மட்டுப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா இல்ல.
இப்போ கோல்டு ஏறிக்கிட்டே இருந்தா சில்வர் வரையும் கூட தானா ஏறும்ல சார்?
நிச்சயமா. ஆனால் தங்கத்தினுடைய விலை அதிகரித்த அளவு வெள்ளியினுடைய விலை அதிகரிக்கலைங்கிறத நம்ம தொடர்ந்து கடந்த 6-7 மாதங்களா சொல்லிட்டு இருக்கோம். அதனாலதான் வந்து தங்கத்தை விட வெள்ளி அதிகமா அதிகரிப்பதற்கான வாய்ப்போ அல்லது தங்கம் குறைவதற்கான வாய்ப்போ இருக்கு. பட் இப்போதைக்கு தங்கம் குறைய வாய்ப்பு இல்லைங்கிறதுனால வெள்ளி அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளே அதிகமா இருக்கிறத தான் நம்ம பாக்குறோம். பட் இது வந்து நான் சொல்றது எல்லாமே வந்து ஒரு மீடியம் டேர்ம்ல, இன்னைக்கு வாங்கி நாளைக்கு விற்கிறது அல்லது 5 ஆண்டு காலம் அப்படிலாம் இல்லை, ஒரு மீடியம் டேர்ம்ல இந்த மாதிரியான ஒரு போக்கு இருக்கும். அரசனுடைய போக்குகள் மாறும் பொழுது அமெரிக்காவினுடைய ஒரு இந்த கோர்ட் ஆர்டர்லாம் வந்து நமக்கு இந்த டாரிஃப் மேட்டர்ல வந்து ட்ரம்புக்கு எதிராக திரும்பி ஒரு ஸ்திரத்தன்மை திரும்புமானால் அன்னைக்கு வேறு மாதிரியான சூழல் உருவாகலாம். அப்ப வந்து வீழ்ச்சிங்கிறது கொஞ்சம் கணிசமாக கூட இருக்கும். அதுக்கு நம்ம தயாரா இருக்கணும் தங்கத்தை பொறுத்த வரைக்கும். குறிப்பாக
இப்ப வெள்ளியில நம்ம முதலீடு செய்யலாமா சார் முதலீட்டாளர்கள்?
நான் தங்கம் வெள்ளியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஸ்டாண்டர்டான என்னுடைய இது வந்து என்னன்னா, நம்முடைய மொத்த அசட் அலோகேஷன்ல ஒரு 10% வரை தொடர்ந்து அதை முதலீடு செய்துக்கிட்டே இருங்க. SIP முறையில அப்பப்ப வார வாரமோ மாதா மாதமோ பணம் கிடைக்கும் பொழுது ETFல முதலீடாக பார்ப்பவர்கள் ETFல முதலீடு செய்துகிட்டு இருக்கணும். சாவரன் கோல்ட் பாண்ட் நல்ல முதலீடு, அது இப்ப பெரிய அளவுல லிக்விடிட்டி இல்லை, அது அரசும் வெளியிடுவதில்லை. அதற்கு அடுத்தபடியாக இந்த எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டு தான் சில்வர் அண்ட் கோல்டுக்கு. அதுல வந்து முதலீடு செய்வதுதான் நல்லதே தவிர இந்த ஜட்ஜ்மெண்டல் கால் எடுக்கிறது முடியாது. என்ன காரணம்னா தங்கத்திற்கும் வெள்ளிக்கும் ஏர்னிங்ஸ் பெர் ஷேர் இல்ல, PE ratio இல்ல, அதுக்கு ஒரு பேலன்ஸ் ஷீட் இல்ல, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் இல்ல. அதிகம் பேர் வாங்கினா ஏறும், அதிகம் பேர் வித்தா இறங்கும். எப்ப வாங்குவாங்க எப்ப விற்பாங்க சொல்ல முடியாது. இது வந்து ஒரு நிறுவனத்தினுடைய ஒரு பேலன்ஸ் ஷீட்டையோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அனலைஸ் பண்ற மாதிரி இது பண்ண முடியாது.
கரன்சி தொடர்ந்து வீழ்ச்சியில் இருக்குன்னாங்க, இன்னைக்கு எப்படி சார் இருக்கு?
கரன்சியுடைய போக்கு இன்னைக்கு கொஞ்சம் டாலருடைய மதிப்பு, ஆமா, அதாவது ரூபாய் வீழ்ச்சியில இருக்குது, டாலர் வந்து அதிகரிச்சிருக்கு. 11 பைசா அல்லது 12 பைசா இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. 88 ரூபாய் 33 பைசா. திரும்ப அந்த 88க்கு மேல தொடர்ந்து இருக்கிறத பாக்குறோம். போன வாரமும் அப்படிதான் இருந்தது, இந்த வாரமும் 88க்கு மேல இருக்கு. மீண்டும் ஒரு 11-12 பைசா அதிகரிச்சிருக்கு. அது மாதிரி பிரிட்டிஷ் பவுண்டும் இன்னைக்கு 45 பைசா அதிகரிச்சு 119 ரூபாயை தாண்டிடுச்சு. 119 ரூபாய் 12 பைசான்னு இருக்கு. நம்ம பேசுறதெல்லாம் செப்டம்பர் மாதம் முதிர்வடையக்கூடிய முன்பேர வணிகம் தேசிய பங்கு சந்தையில. யூரோ 45 பைசா அதிகரிச்சு 103 ரூபாயை தாண்டி இருக்கு, 103.34. சோ மூன்றுமே பாத்தீங்கன்னா ஜாப்பனீஸ் மட்டும் பெரிய ஒரு சின்ன ஒரு மாறுதல், மற்றபடி அது நெகட்டிவா, பட் பெரிய அது குறிப்பிடத்தக்கது இல்லை. மற்ற மூன்றுமே இன்னைக்கு ஏற்றத்துல இருக்கிறத பாக்குறோம். அப்படின்னா ரூபாயினுடைய மதிப்பு குறைந்திருப்பதாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா நீங்க சர்வதேச சந்தையில பாத்தீங்கன்னா டாலருடைய மதிப்பு கொஞ்சம் இறங்கி இருக்கு, அது டாலர் இண்டெக்ஸ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கறத மறுப்பதற்கு இல்லை. அது 97.67 அல்லது 97.68 அப்படிங்கிற அளவுல இருக்கு. அதனுடைய தாக்கம் ஓரளவு இருந்தாலும் அதையும் தாண்டி இந்த வீழ்ச்சி இருக்கிறதுனால ரூபாயினுடைய மதிப்பும் டாலருடைய மதிப்பு ஒரு பக்கம் குறைந்தால் கூட ரூபாயின் மதிப்பு அதை விட அதிகமாக குறைஞ்சிருக்கிறதுனால தான் டாலருடைய மதிப்பு உயர்ந்திருப்பதாக இங்கு தோற்றம் நமக்கு தெரிகிறது. ஆக நிச்சயமாக ரூபாயினுடைய மதிப்பு குறைந்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இன்னைக்கு மார்க்கெட்ல ஆட்டோ இண்டெக்ஸ் மட்டும் நல்லா ஏறி இருக்கு சார், 3.3.
ஆமா,
என்ன சார் காரணம்?
இன்னைக்கு சந்தை கணிசமாக அதிகரிச்சதுக்கு காரணம் என்னன்னா Automobile Stocks. ஆனால் அந்த அளவுக்கு பெரிய ஏற்றம் இல்லை அப்படிங்கிறதுக்கு காரணம் அதை பின்னோக்கி தள்ளியது IT Stocks. இன்னைக்கு இறங்குனதுன்னு பாத்தீங்கன்னா HCL Tech, Tech Mahindra, TCS இதெல்லாம் 1%க்கு மேல இறங்கி இருக்கு. இன்ஃபோசிஸ் இதெல்லாமே இறங்கி இருக்கு. sensex ல பாத்தீங்கன்னா இந்த 4 ஐடி பங்குகளும் இன்னைக்கு இறங்கி இருக்கு. ஏறி இருக்க பங்குகள்னு பார்த்தா sensex ல வந்து டாடா மோட்டார்ஸ் 4%, மஹிந்திரா மஹிந்திரா 4% கிட்டத்தட்ட, மாருதி 2%க்கு மேல. இப்படி அதே மாதிரி மற்ற ஆட்டோமொபைல் ஸ்டாக்ஸும் இன்னைக்கு பெரிய அளவுல ஏறி இருக்குதா நம்ம பாக்குறோம். காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு விஷயத்தை, ரெண்டுக்கும் காரணங்கள் வேறு வேறு. ஆட்டோமொபைலை பொறுத்த வரைக்கும் ரீட்டைல் சேல்ஸ், அது நம்ம முன்னால நம்ம பார்த்தோம் ஒரு வாரத்திற்கு முன்பு, 10 நாட்களுக்கு முன்பு ஹோல்சேல் அல்லது நிறுவனங்களுடைய வாகன விற்பனை குறித்த புள்ளி விவரங்கள் பார்த்தோம். அது வந்து நிறுவனங்கள் டீலருக்கு விற்கக்கூடியது. ஆனால் டீலர், ஆட்டோமொபைல் டீலர்ஸ் வந்து ரீட்டைல்ல விற்கக்கூடிய டேட்டா ரிலீஸ் ஆயிருக்கு. அது வந்து FADA, federation of automobile dealers association, அந்த தரவுகளை நம்ம பகிர்ந்து கொள்வோம். அது கிட்டத்தட்ட ஒரு 13 பக்கம் நிறுவன வாரியாக, செக்டார் வாரியாக 2 wheeler, 4 wheeler, passenger vehicle, tractors, commercial vehicles பிரித்து, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் பிரித்து கொடுத்திருக்காங்க. நிறுவனம் வாரியாகவும் கொடுத்திருக்காங்க. போன வருஷம் எவ்வளவு இருந்தது, இந்த வருஷம் எவ்வளவு இருந்தது, போன மாசம் இந்த மாசம் அப்படிங்கிற ஒப்பீடுகள்லாம் அதுல இருக்கு. ஸோ அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும் அது ரொம்ப பாசிட்டிவா இருந்தது அல்லது எதிர்பார்த்த அளவுக்கு மோசமா இல்லைன்னு சொல்லலாம். ஓவராலா பாத்தீங்கன்னா retail sales month on month, அதாவது ஜூலையோடு ஒப்பிட்டு பார்த்தால் ஆகஸ்ட்ல பெரிய அப்வர்ட் மூவ்மெண்ட் இல்லை, 0.02% தான். ஆனால் எங்க பாசிட்டிவா இருக்குன்னா இயர் ஆன் இயர் பார்க்கும் பொழுது சென்ற ஆண்டோடு ஒப்பிட்டு பார்த்தால் ஆகஸ்ட் மாதத்தோடு சென்ற ஆகஸ்ட் இந்த ஆகஸ்ட் பார்த்தோம்னா 2.84% அதிகரிச்சிருக்கு ஓவரால் ஆட்டோ ரீட்டைல் சேல்ஸ். இது வந்து ஜிஎஸ்டி இது அமலுக்கு வருவதற்கு முன்பு, இந்த மாசம் அமலுக்கு வரும் பொழுது இன்னும் கூட அதிகரிக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு செப்டம்பர்ல இருக்கு. இது அடுத்த விஷயம் பாசிட்டிவா இருக்குது. ரெண்டாவது 2 wheeler month on month 1.34% up, year on year பார்த்தா 2.1% அப் விற்பனை டூ வீலர்ல. அதே மாதிரி பேசஞ்சர் வெஹிக்கிள் வந்து மந்த் ஆன் மந்த் -1.63 இருந்தாலும் இயர் ஆன் இயர் பார்க்கும்பொழுது 0.93% அதிகரிச்சிருக்கு. டிராக்டர் போன வருஷம் வந்து மந்த் ஆன் மந்த் பார்த்தா -3.95%, but year on year 30% அதிகரிச்சிருக்கு டிராக்டர் சேல்ஸ். அதான் நீங்க மஹிந்திரா அசோக் லேலண்ட்லாம் அதிகரிச்சதை பார்த்திருப்பீங்க. ஏன்னா இயர் ஆன் இயர் பார்த்தா கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து 8.5% அதிகரிச்சிருக்கு. மந்த் ஆன் மந்த் ஒரு பர்சன்ட்டுக்கு மேல வீழ்ச்சியை சந்தித்திருந்தாலும் இயர் ஆன் இயர் பார்க்கும் பொழுது போன ஆகஸ்டை விட இந்த ஆகஸ்ட்ல 8.5% அதிகரிச்சிருக்கு கமர்ஷியல் வெஹிக்கிளுடைய சேல்ஸ். இதுல வீக்னஸ்னு பார்த்தா ரெண்டு தான். த்ரீ வீலர் சேல்ஸ் போன தடவை 7%க்கு மேல வீழ்ச்சி அடைந்திருந்தது. மந்த் ஆன் மந்த் பார்த்தா வந்து -7.47% ஜூலையோட ஒப்பிட்டு பார்த்தால் ஆகஸ்ட்ல. ஆனால் இயர் ஆன் இயர் பார்த்தா அதுவுமே வந்து வீழ்ச்சி தான் இருந்தாலும் -7 இல்ல -2.26%. ஸோ இந்த மாதிரி ஓவராலா ஒரு பாசிட்டிவான ஒரு டேட்டா இருக்கிறதுனால ஆட்டோ செக்டர் அதோட இல்லை நான் சொன்ன மாதிரி ஜிஎஸ்டினுடைய முழு எஃபெக்ட் இந்த மாசம் வரும். இந்த மாசம் வந்து இது வாங்குறவங்க, வாகனங்கள் வாங்குறவங்க டிப்ரிசியேஷன் கூடுதலாக கிளைம் பண்ணலாம் அக்டோபருக்கு முன்னால வாங்குறவங்களுக்கு. இது பொதுவாக ஆண்டாண்டு இருக்கிறது புதிது இல்லை. இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்கிறது. பொதுவாக செப்டம்பர்ல விற்பனை அதிகமாக இருக்கும். ஜிஎஸ்டி வரி குறைப்பும் சேர்த்து கொள்ள அந்த செக்டார் வந்து ஓரளவு இன்னைக்கு ஒரு பாசிட்டிவா இருந்ததுனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா அந்த செக்டார்ல அசோக் லேலண்ட் 5% ஏறி இருந்தது. Motherson Sumi, Tata Motors, Bajaj Auto, Bharat Forge இது எல்லாமே 4%க்கு மேல, M&Mல 4%க்கு மேல ஏறி இருந்தது. அந்த செக்டார்ல இருக்க ஒரே ஒரு பங்கு சின்ன இறக்கம் MRF, அதை தவிர எல்லாமே 14 பங்குகளும் இன்னைக்கு ஏற்றத்துல தான். அதே நேர்மாறாக இருந்தது ஐடி. அது என்ன காரணம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஐடின்னு சார் டேரிஃப் தான் இருக்கும்.
அதேதான் ஏற்கனவே விவாதிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலுமே இப்ப அடுத்த கட்டத்துக்கு போகுது. நீங்க நவாரோ பத்தி கூட நம்ம நீங்க சொன்னீங்க ஒரு தடவை என்கிட்ட. இப்போ ஓஹையோ ஸ்டேட்ல அங்க அதாவது ரிப்பப்ளிகன் செனட்டர் ஒருத்தர் பெர்னி மொரைனோ அப்படிங்கிறவர் வந்து ஒரு டாக்ஸ் ஒரு ஆக்ட் ப்ரொபோஸ் பண்றாரு. Hire act, HIRE, hire act அப்படிங்கிறது. இது என்ன ஹையருக்கு என்ன எக்ஸ்பான்ஷன்னா halting international relocation of employment act. Halting international relocation of employment ஆக்ட்ங்கிறது தான் ஹையர் ஆக்ட்னு சொல்றாங்க. இந்த ஆக்ட் ஒருவேளை பாஸ் ஆனுச்சுன்னா, பாஸ் ஆகுமான்னு தெரியல, ஆகாதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க, பட் ஆகலாம். அப்படி ஒருவேளை ஆனுச்சுன்னா அவுட் சோர்சிங் பேமெண்ட் மேல 25% வரி போட சொல்றாரு. அதாவது இங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அமெரிக்கர்களுக்காக தயாரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அந்த வேலையை வந்து வெளிநாடுகளுக்கு அவுட் சோர்ஸ் பண்றாங்க, வேலை கொடுக்குறாங்க. அது சர்வீஸ் சார்ஜாவோ லேபராவோ சர்வீஸாவோ பிரீமியமாவோ ஃபீயாவோ ராயல்ட்டி எந்த மாதிரியா கொடுத்தாலும் அதுக்கு 25% வரி போட சொல்றாரு. இது மட்டுமல்ல, இது வரி, இதை கூட பாஸ் ஆன் பண்ணிடலாம் ஒரு வேளை, என்ன கொஞ்சம் கஷ்டம். பட் இதை தவிர இந்த மாதிரி பண்ணக்கூடிய பேமெண்ட் இருக்குல்லையா, அவுட் சோர்சிங் பேமெண்ட் செலவுகள், இந்த செலவுகளை டாக்ஸ் பர்பஸுக்கு வந்து அவங்க வருமானத்தை கணக்கிடும் பொழுது அதை கழிச்சிக்க முடியாது இந்த செலவை அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த ஆக்ட், ப்ரொபோஸ்டு ஆக்ட்ல. ஸோ இது வந்து மிகப்பெரிய அளவுல இந்தியாவில் வந்து குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ் GCCs நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். சர்வீசஸ் செக்டார் இந்த மாதிரி சேவைத்துறையை பெரிய அளவுல பாதிக்கும். ஒருவேளை இது பாஸ் ஆனிச்சுன்னா மற்ற மாநிலங்களும் மற்ற எல்லா இதுவும் பாஸ் பண்ணாங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கும். அதனாலதான் இன்னைக்கு பார்த்திருப்பீங்க TCS, Infosys எல்லாமே இந்த விலையினுடைய ஒரு இறக்கம் இருந்ததை இன்னைக்கு பார்க்க முடிந்தது.
இதை பத்தி பேசிட்டு இருக்கப்ப சார், நம்முடைய சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் ஆனந்த் நாகேஸ்வரன் அவர் இந்த டேரிஃப்னால பெரிய லெவலில் ஜிடிபி எல்லாம் பாதிக்கப்படாது அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
அதை ரெண்டு விதமா பார்க்கலாம். அவர் வந்து ஒரு நம்பரா சொல்றாரு, 0.5% வரைக்கும் பாதிக்கப்படும். அதாவது அதை பெரிய விதமா பாதிக்காதுன்னு நம்ம எடுத்துக்கலாம், அல்லது 0.5% வரைக்கும் பாதிக்கும்னு எடுத்துக்கலாம். அது வந்து நம்ம பாசிட்டிவா நெகட்டிவாங்கிறத விட பாதிக்கும்ங்கிறது முக்கியம். இது ஓரளவு முன்பே உலக வங்கியிலிருந்து பல பேர் பேசின ஒரு விஷயம் தான் இந்த டாரிஃபினுடைய தாக்கம்ங்கிறது 0.5% 1% வரைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இப்ப அவர் 0.5% இருக்கும்னு சொல்றாரு. நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அது இந்த நெகட்டிவ்னு சொல்ல மாட்டேன், பாசிட்டிவ்னு சொல்ல மாட்டேன். ஆனா தெரிந்த விஷயம், ஓரளவுக்கு தெரிந்த விஷயம். அவர் சொல்லும் பொழுது இதற்கு இன்னும் கொஞ்சம் ஒரு அத்தாரிட்டியும் ஒரு கூடுதலான ஒரு ஒரு மதிப்பு வருகிறது, அவ்வளவுதான்.
இந்த வாரம் எப்படி சார் இருக்கும் பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும்?
நம்ம ரெஜி தாமஸ் அவர்களை கேட்போம், அவர் தான் Support - Resistance ல எக்ஸ்பர்ட். பட் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து மோஸ்ட்லி ரேஞ்ச் பவுண்டா தான் இருக்கும். ஒரு 500ல இருந்து 600 புள்ளிகளுக்குள் ரேஞ்ச் பவுண்டா தான் இருக்கும். பட் அப்கோர்ஸ் நிறைய புள்ளி விவரங்கள் வந்து காத்திருக்கு இந்த வார கடைசியிலையும் அடுத்த வாரமும் நம்ம பார்த்தோம்னா வந்து அடுத்த வாரம் வந்து அட்வான்ஸ் டாக்ஸ் கலெக்ஷன் குறித்த புள்ளி விவரங்கள் வரலாம். அதே மாதிரி இந்த வார கடைசிக்குள்ள நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரத்துல வந்து மொத்த விலை குறியீடு, சில்லறை விலை குறியீடு, தொழில் உற்பத்தி குறியீடு மாதிரி மேலும் பல தகவல் வர இருக்கு. அந்த தகவல்கள் வந்து ஒரு அவுட்லேயரா ஒரு நார்மலை விட அதிகமாகவோ குறைவாகவோ இருந்தால் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இல்லைன்னா பெரிய தாக்கம் எதுவும் சந்தையில் இருக்காது. பெரும்பாலும் 400லிருந்து nifty யை பொறுத்த வரைக்கும் 500 புள்ளிகளுக்குள் ஏற்ற இறக்கத்தோடு தான் இருக்கும் நான் நினைக்கிறேன்.
சார், நீங்க சொன்ன மாதிரி ரெஜிஸ் தாமஸ் சார்ட்டி நான் பேசிட்டு அந்த ஆடியோ லாஸ்ட்ல இன்க்ளூட் பண்ணிடுறேன் சார், Support - Resistance level எப்படி இருக்கும் அப்படின்னு.
நிச்சயமா.
ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
நன்றி.
ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம் சரி.
இந்த வாரம் Support - Resistance எப்படி சார் இருக்கும்?
இந்த வாரத்துடைய Support - Resistance அப்படின்னா 22 இனிஷியலா அட்லீஸ்ட் 22,500, 22,600 ரேஞ்ச்லேருந்து 22,950 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ப்ராட் ரேஞ்சில் தான் இருக்க போகுது. தொடர்ந்து அந்த கன்சால்டேஷன் ஃபேஸ் இருக்கும். அந்த 950 தாண்டுற வரைக்குமே நமக்கு வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு ரேஞ்சு. ஸோ கடந்த வாரம் அந்த ஜிஎஸ்டியோடைய அந்த டேர்ன் அரவுண்ட் அண்ட் பெனிஃபிட்ஸ் கொடுத்ததுனால I think அந்த பிளே கொஞ்சம் நடந்துட்டு இருக்கிறது. அதே சமயத்தில் டேரிஃப் பிரச்சனைகளும் தொடருது. So I think 22,500 to 22,950 ஒரு ப்ராட் ரேஞ்சாக இருக்கும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் லெவல் நம்ம எதிர்பார்க்கலாம் சிபி.
ஓகே, இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு இதுக்கப்புறம் என்னென்ன மாதிரி செக்டார் சார் நல்லா பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்கு இந்த வாரம்?
இல்லை, இந்த வாரம் இல்லை, இனிமே தொடர்ந்து வந்து நம்ம கவனிக்க வேண்டியது அந்த ஜிஎஸ்டினால பெனிஃபிட் ஆகக்கூடிய முக்கியமான செக்டர்ஸ் தான். ஸோ அப்படி பார்க்க போகுமானால் தென் இனிஷியலாக வந்து auto and auto ancillaries already நம்ம வந்து ஆட்டோ ஒரு நிறைய ஆட்டோ கம்பெனிஸ் வந்து அவங்களுடைய ப்ரைஸஸ் குறைச்சி இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்காக டிமாண்ட் கூட்டுறதுக்கான வழிகளை வந்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அந்த ஜிஎஸ்டி பெனிஃபிட் வந்து பாஸ் ஓவர் பண்ணுறதை நம்ம பார்க்கிறோம். So I think auto and auto parts companies வந்து ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் செக்டராக இருக்கும். இரண்டாவது வந்து I think insurance ரொம்ப முக்கியமான ஒரு செக்டராக மாறும். ப்ரொவைடட் அது வந்து புஷ் பண்ணி அந்த ட்ரஸ்ட் கொடுக்க முடிந்தால் இன்சூரன்ஸ் வந்து, ஏன்னா insured population to population of the country வந்து ரொம்ப குறைவு தான் நம்ம கண்ட்ரி பொறுத்த வரைக்கும். So insurance will be a thrust area. மூன்றாவது வந்து consumer durables and electronics. So festival சீசன்ல இந்த டிவியோட விலையெல்லாம் நிறைய ப்ரைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் நிறைய வீட்டு பொருட்கள் அதுக்குள்ளேயே அந்த ஜிஎஸ்டி வரிகள் குறைந்த வண்ணமாக இருக்கும்படினால் டெஃபினட்டா அது ஒரு beneficial sector. FMCG and daily essentials, இது வந்து முக்கியமான ஒரு beneficiary of GST. So அதுவும் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் டிராவல், அதே சமயத்தில் textile and apparel, fertiliser and agro inputs, and I think eventually services exporters, so BPO, intermediary marketing companies. So இதுதான் குறிப்பிடத்தக்க பெனிஃபிஷரியா எனக்கு தெரியுது, அட்லீஸ்ட் ஃப்ரம் ஜிஎஸ்டி 2.0 பெனிஃபிட். இதில் தான் நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா மற்ற பல செக்டர்ஸ்ல இந்த பெனிஃபிட் வந்து டிரான்ஸ்லேட் ஆகி வரணும் பெரிய அளவில். They still stuck in the tariff game. But இந்த செக்டர்ஸ் வந்து இது டைரக்டா இந்த 2.0 GST 2.0னால பெனிஃபிட் இருக்கிறதுனால இந்த செக்டர்ஸ் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ண நல்லா இருக்கும். Of course building and building materials, so cement etcetera will also be a beneficiary. So அந்த செக்டர்லையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும் சிபி.
ஃபைன் சார், ரொம்ப நன்றி sir. Thank you so much.
Thank you, thank you Sibi.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால் நன்மை முழுமை.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.